Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான புதிர்கள் தான் பார்க்க போகிறோம். தா அப்படிங்கிற முதலெழுத்தை வைத்து வரக்கூடிய புதிர் தான் பார்க்க போகிறோம். புதிருக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணோன்னா பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் ஒன்று வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள். இது வந்து மொத்தம் 3 எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். அடுத்த குறிப்பு, முதல் எழுத்து வந்து உங்களுக்கு குறிப்பெழுத்து திரையில் கொடுக்கப்பட்டிருக்கு, தா அப்படிங்கிற எழுத்து. மேலும் ஒரு குறிப்பு சொல்கிறேன். தன்னந்தனியாக இருக்கிறோம் இல்லையா, அதை வந்து இந்த சொல்ல சொல்லலாம். இறுதி எழுத்தை வேணால் நான் சொல்கிறேன். மை, மானாவரிசையில் வரக்கூடிய மை அப்படிங்கிற எழுத்து தான் இறுதி எழுத்தாக முடியக்கூடிய சொல் தான் இது. ரொம்ப எளிமையாக கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.